அன்பு நண்பர்களே வணக்கம். உங்கள் அன்பு நண்பன் R. Jaiganesh பேசுகிறேன். மூணாம் இடத்துல ராகு வந்தா மூணாம் இடத்துல ராகு வந்தாங்கிறது ஏற்கனவே கொஞ்சம் பேசியிருப்போம். இதில் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் விரிவாக சொல்கிறேன். மூணாம் இடத்துல ராகு வந்தார் அப்படின்னா, அந்த மூணாம் இடத்துல ராகு வந்தவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஊதாரியை போல் பணம் செலவழிக்கக்கூடியவராக இருப்பார். பணம் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வரும். அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸுங்க, கேளிக்கைகள் அப்படின்லாம் சொல்லி பயங்கரமாக வந்து சுற்றுவார். எளிதில் எளிதில் வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக வந்து அடுத்தவங்களை கவரக்கூடியவர்னு ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அந்த மாதிரி எளிதில் வந்து ஈஸியாக கவரக்கூடியவர். ஆணாக இருந்தால் பெண்ணையும், பெண்ணாக இருந்தால் ஆணையும் கவரக்கூடியவங்களா இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பணம் குபேர யோகம் மாதிரி பணம் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த மூணாம் இடத்துல ராகு இருக்கவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆயுள் பலம் வந்து சில பேர்த்துக்கு வந்து நல்லா மேக்ஸிமம் ஆயுள் பலம் கூடினவங்களா இருப்பாங்க. ஏதாவது ஜாதக அமைப்பில் மாறும்போது மட்டும் மாறும். அதுக்கப்புறம் பெண்ணாக இருந்தாங்கன்னா மூணாம் இடத்துல ராகு வந்தாங்க அப்படின்னா அதிகமாக நகை நட்டு இந்த மாதிரிலாம் வாங்கி நல்லபடியாக சேர்த்தி வச்சுக்குவாங்க. அந்த மாதிரி செலவழிப்பாங்க. அது மாதிரி இருப்பாங்க. தன்னை பற்றி பெருமையாக நினச்சிக்குவாங்க, பெருசாக நினச்சிக்குவாங்க. எப்பயுமே வந்து பெருமையாகவும் பெருசாகவும் நினைக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க மூணாம் இடத்துல ராகு வந்துச்சு அப்படின்னா. அது போக மூணாம் இடத்துல ராகு இருந்தாங்க அப்படின்னா எதையும் செஞ்சிடலாம் அப்படிங்கிற தெனாவட்டு, அதாவது தைரியம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். மூணு ஆறு பத்து பதினொன்றுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா பாவகிரகங்களுக்கு ஒரு பலமான இடமா இருக்கும். அந்த இடத்துல இப்போ மூணாம் இடத்துக்கு ராகு வரும்போது பார்த்திங்கன்னா பலம் ஜாஸ்தி. இதுதான். ஸோ மூணாம் இடத்துல ராகு வந்தாங்கன்னா அவங்க வந்து அடுத்தவங்களை கவரக்கூடியவங்களா இருப்பாங்க. எளிதில் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தவங்களை தன் பக்கம் சாய்த்து விடுவார்கள். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து கை பணத்தை வந்து செலவழிப்பாங்க. அதிகமாக செலவழிக்கக்கூடிய தன்மை உடையவங்க, ஊதாரித்தனம் அதிகமாக உள்ளவங்க, இந்த மாதிரிலாம் வந்து மூணாம் இடத்துல ராகு இருக்கவங்க இருப்பாங்க. இந்த வீடியோ பிடிச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். இது போல் ராகுடைய அடுத்தடுத்த இடத்துடைய வந்து உங்களுக்கு சொல்கிறேன் நான். நீங்கள் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதகம் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி எண்ணம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து என்னுடைய srinesiga dot காம்ங்கிற வெப்சைட் போனீங்கன்னா அங்கே மெயில் ஐடி எல்லாமே இருக்கும். இதோட வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் இருக்கும். அந்த டிஸ்கிரிப்ஷனில் நீங்கள் பார்த்தீங்கன்னாலும் ஃபோன் நம்பர், மெயில் ஐடி இருக்கும். அது மூலமாக தொடர்பு கொண்டு உங்களுக்கு ஜ தனிப்பட்ட ஜாதகத்துக்கான கட்டணத்தை செலுத்தி நீங்கள் வந்து தெரிஞ்சிக்க முடியும். உங்களுக்கு இண்டிவிஜுவலாக ஏதாவது கேள்வி இருந்ததுன்னா நான் பேசுனதுலேருந்து நீங்கள் எடுத்துக்கங்க, சரிங்களா? பேசுனதுலேயே வீடியோலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கும். நீங்கள் அதை வந்து வாட்ச் பண்ணி நீங்கள் வந்து எடுத்து வச்சுக்கலாம். பார்க்கணுன்னா மட்டும் நீங்கள் வந்து பணம் கட்டினீங்கன்னா தனியாக ஜாதகத்தை ஆலோசனை பண்ணி சொல்லுவேன், சரிங்களா? நன்றி, வணக்கம்.